நினைக்கிறேன்.
I humbly differ, let that be. Thiru Selva Perunthagai மாநில தலைவர் ஆன பிறகு அவருடைய செயல்பாடு எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க?
அவருக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்ற சூழல்ல அவரால் முடிஞ்சதை கண்டிப்பா செய்யறாரு. டூர் பண்றாரு, அது அவரை பாராட்டுறாரு. டூர் பண்றாரு, நிறைய பேர் போய் பாக்குறாரு. அவருக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற மேண்டேட்டுக்குள்ளதான் அவரால் செயல்பட முடியும். அந்த மேண்டேட் நிறைய லிமிடேஷன்ஸ் இருக்கு அவருக்கு.
லிமிடேஷன்ஸ் இருக்குன்றீங்க.
அந்த லிமிடேஷன்ஸ்குள்ளதான் அவர் செயல்படுறாரு. அந்த செயல் அந்த லிமிடேஷனுக்குள்ள அவரால் முடிஞ்சதை செயல்படுறாரு.
நாளைக்கு கார்த்தி சிதம்பரம் மாநில தலைவரானும் அதே நிலைமை தானோ?
இல்லையா? அது என்ன டேர்ம்ஸ் ஆஃப் ரெஃபரன்ஸ்ல ஒரு ஒருத்தரை மேனேஜரா போடுறோம்னு பார்க்கணும்ல. என்ன போட்டாங்கன்னா நான் சில கண்டி சில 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 நிபந்தனைகள் சொல்ல மாட்டேன். சில சில ஒரு ஒரு மேண்டேட்டை வாங்கிட்டு தான் நான் பண்ணுவேன். நான் என்னால வந்து வாடிக்கையாக காங்கிரஸ் கட்சி இவ்வளவு நாளாக பயணித்த பாதையிலேயே நான் பயணிக்க வேண்டும்னா I am not the man.
Selva Perunthagai மாதிரி செயல்பட மாட்டேன்.
இதுவரைக்கும் இருந்த தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர்கள் மாதிரி நான் செயல்பட்டேன். செல்வ பெருந்தகை மட்டும் தனிப்பட்ட முறையில டார்கெட் பண்றதோ அவரை சிங்கிள் பண்றதோ என்ன நான் ஒத்துக்கவே இல்லை. அவர் வந்து அவரை அப்படி அதை நான் ஒத்துக்கவே மாட்டேன். இவ்வளவு நாளாக இவ்வளவு நாளாக கடைசி ஒரு இருபத்தஞ்சு வருஷமாக இருக்கின்ற ஒரு மாநில தலைவர்களை போல நான் செயல்பட வேண்டும் என்று அகில இந்திய தலைமை விரும்பினால் அதற்கு நான் ஆளு. I am not the man.
எனக்கு வந்து ஒரு பெரிய புரியாத புதிர் ஒன்று இருந்துச்சு. அப்பாவும் வந்து மாநில தலைவரால நீங்களால என்ன காரணத்தினால என்ன வந்து அவங்க எல்லா பெரிய உயரங்களையும் தொட்டாங்க. பட் இந்த ஆப்ஷன் என்ன, ஒரு கட்டத்தில் நான் வந்து அப்பாட்டே பேட்டி கேட்டபோது அந்த இடத்த நான் கடந்துட்டேன், இனிமே நான் வந்து அந்த இடத்துல நான் வந்து அதுக்கான ஸ்பேஸே இல்லை அப்படின்னு சொன்னேன்.
வீட்டுல வாஸ்து தான் பார்க்கணும்னு நினைக்கிறேன்.
வீட்டுல வாஸ்து போகணும்
தெரியல. சரி, அப்பாவுக்கு அந்த வாய்ப்பு வரவே இல்லை. யாருக்கு தெரியும்?
ரொம்ப முன்னாடியே வந்திருந்திருக்கலாம் அது. அப்புறம் நான் கேட்ட தருணத்துல அது வந்து அது தாண்டி போயிருச்சு.
இல்ல அது தாண்டிட்டாங்க.
அது
அதாவது தெரியல, இப்ப ஏதாவது தெரியல என்ன அந்த இது மட்டும் ஏன்
ஏன்னா இப்ப எல்லா இடங்கள்லயுமே வந்து ஒரு இளைஞர்கள் வரணும் அப்படிங்கிற ஒரு பார்வை வந்து புதுசா வந்து எல்லாரும் மதுரை பார்க்கணும். நம்ம வந்து திரு உதயநிதியை கொண்டு வந்ததுக்கே டிஎம்கேல வந்து அந்த மாதிரியான ஒரு காரணம் சொல்றாங்க. இந்த பக்கம் அண்ணாமலை நிற்கிறாரு, அந்த பக்கம் சீமான் நிற்கிறாரு, இந்த பக்கம் விஜய் வர போறாரு. So next level range generation of politics வந்து கம்ப்ளீட்டா ரெடி ஆகும்போது இந்த இடத்துல உங்களுக்கு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு. நீங்க வந்து ஆக்சுவலா நீங்க வந்து எல்லாருமே உங்களை எதிர்கட்சிக்காரங்க கூட உங்களை சொல்லுவாங்க, மனசுல பட்டதை வந்து பளிச்சுன்னு பேசுவார் பாப்பாங்க. ஸோ இவர் வைப்ரண்ட் பொலிட்டிஷியன்ங்கிற எல்லாருக்குமே தெரியுது. அப்ப அந்த ஸ்பேஸ் ஏன் வரல?
தெரியல. சரி, அதானே அது வந்து டெல்லி
இவர் வந்து நாளைக்கு வந்து இவர் ராகுல் காந்தியே கேட்டுருவாரு அப்படின்னு நினைக்கிறாங்களோ?
டெல்லி வந்து டிசைட் பண்ணணும். காங்கிரஸ் பார்ட்டி தமிழ்நாட்டுல என்ன ரோல் பிளே பண்ணணும். ஒரு டாமினன்ட் பொலிட்டிக்கல் பார்ட்டியோட அலையன்ஸ் மட்டும் மெயின்டைன் பண்றது தான் எங்களோட ரோலா, இல்லை எங்களுக்கு என்று தனிப்பட்ட ஆசாபாசங்கள் இருக்க வேண்டுமான்ற டிசைட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் அதுக்கு அதுக்கு சாய்ஸ்
ஸோ கேம் ரூலை மாத்தாம யாரை கேப்டனா போட்டும் பிரயோஜனம் இல்லை.
போதும் கிடையாது. அதே நான் சொல்லுவேன், நம்ம உள்ள எங்க ஊர்ல போய் ஊருக்கெல்லாம் போனீங்கன்னா சொல்லுவாங்க, வட்டார தலைவரை மாத்துங்க, மாவட்ட தலைவரை மாத்துங்க, அவர் ஒன்றும் செயல்படல. நான் சொன்னா அவங்களெல்லாம் பழிக்கவே பழிக்காதீங்க. அவங்களெல்லாம் நீங்க மேண்டேட்டே கொடுக்கல. யாரை ஏ போட்டாலும் சரி, பிஏ போட்டாலும் சரி, அவங்களை இதுக்குள்ளதான் நீங்க செயல்படணும்னு சொன்னதுக்கு அப்புறம் அவங்கள போய் போய் பழிக்கிறதுல என்ன பிரயோஜனம்? கிடையவே கிடையாது. We have to clearly define நம்ம தமிழ்நாட்டுல காங்கிரஸ் என்ன ரோல் பிளே பண்ண போகுது, என்ன நமக்கு அம்பிஷன், நமக்கு அம்பிஷன் தனிப்பட்ட முறையில ஸ்டேட் லெவல்ல அம்பிஷன் இருக்கா இல்லையா? நமக்கு இல்ல நேஷனல் அம்பிஷன் மட்டும்தான் இருக்கு. அதனால ஸ்டேட் யூனிட் வந்து அந்த அந்த அம்பிஷனுக்கு ஒத்து.